வணக்கம், என் பெயர் சத்யநாராயணன். நான் நெடுஞ்சாலைத்துறையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஓய்வு பெற்றேன். ஐயா வந்து எனக்கு ரொம்ப மிக்க நண்பர் ஆகிட்டார். ரொம்ப ரொம்ப தோஸ்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு ரொம்ப எல்லா விதத்துலேயும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். ஆன்மீக செய்தினாக்கா இப்போ ஆன்மீக பயணம் அதெல்லாம் வந்து கூட கம்பெனி கொடுப்பேன். இப்போ ரொம்ப நாளாக எனக்கு ஒரு சந்தேகம், நான் ஏற்கனவே கேள்விப்பட்ட ஒன்று தான் அது. நதி மூலம் ரிஷி மூலம்னு சொல்லுவாங்க. அதை பற்றி என்னென்னு ஐயா விளக்கம் கொடுக்கணும். நன்றி.
வணக்கம். அங்கே ஒரு நண்பர் சத்யநாராயணன் என்னோட வந்து ரெகுலராக நடைப்பயிற்சி வராரு. அது இல்லாமல் உழவர் சந்தையில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த பிள்ளையார் கோயிலை வந்து சுற்றி தேங்காய் உடைச்சிட்டு போவார். நானும் அவரும் நிறைய கோயிலுக்கு தொடர்ந்து போயின்னு வந்துன்னு இருக்கோம். அவர் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப ரீசனபிள். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நீங்கள் வந்து புராணத்தை பார்த்தீங்கன்னா வால்மீகி யாருன்னு பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அடுத்தது விஸ்வாமித்திரர் யாருன்னு பாருங்கள், அதுவும் தெரியும். இதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என்னுடைய பெயர் ராமநாதன், ஓய்வு பெற்ற மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்.
சரி, உங்களுக்கு எப்படி சந்தோஷமாக இருக்கிறதுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்க இல்லை?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம். நீங்கள் உங்களுக்கு
வணக்கம் எல்லாருக்கும் ஹாய். முதல்ல வணக்கம். என்னுடைய பெயர் வந்து சத்யநாராயணன். நான் நெடுஞ்சாலைத்துறையில் வந்து ஓய்வு பெற்றவன். ஆன்மீக குரூப்பில் இருக்கோம் எல்லாரும். சந்தோஷமாக இருக்கிறத பற்றி சந்தோஷமாக தான் இருக்கிறோம். இருந்தாலும் இருந்தாலும் மேலும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஐயா அறிவுரையெல்லாம் சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
Thank you, நன்றி. குருபியோ நமக. நம்ம நண்பர் சத்யநாராயண ஒரு கேள்வி கேட்டாருங்க. இப்போது நீங்கள் பார்த்தீங்க, நதி மூலம் ரிஷி மூலத்தை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அதில் நிற அதுக்கு நிறைய உள்ளர்த்தம் இருக்குதுங்க. அது என்னன்னா, நமக்கு யார் கற்றுக் கொடுக்குறாங்க அதை விட நாம் எதை கற்றுக்கிறோன்னு பார்க்கறது, இதுதாங்க யதார்த்தம். இதை வந்து ஒரு சன்னியாசிக்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டாருங்க, சாமி இது என்ன, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிறீங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாரு. எனக்கு அந்த ஞானம் இருக்குதுன்னார். அது என்ன ஞானம் சாமி சொல்லுங்களேன், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். ஒன்றும் இல்லை, சந்தோஷம் வரும்போதும் சரி, துக்கம் வரும்போதும் சரி, அதை அதில் வந்து முழுகாமல் சரிசமமாக இருக்கிறது. சரி சாமி, இந்த ஞானம் உங்களுக்கு எப்படி கிடைச்சிது சாமி, உங்கள் குரு சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், இங்கே பாருன்னு சொல்லும்போது ஒரு கழுதை போச்சுங்க.
அந்த கழுதியை பாருன்னாரு. என்ன சாமி, நான் ஒன்று கேட்டால் நீ ஒன்று சொல்கிறிய, கழுதியை பாருன்றிய, அந்த கழுதியை பாரு அப்படின்றார். சரி சாமி, கழுதியை பார்த்தேன்னார். சரி, இப்போது நான் உனக்கு வந்து சொல்கிறேன், நீ என்ன கேட்குறியோ அதுக்கு உண்டான பதிலை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னார். கழுதியை பார்த்துட்டியான்னு திருப்பி கேட்டார். பார்த்துட்டேன் சாமி அப்படின்னாரு. இது சரி சொல்லுங்கள் சாமின்னார். அதாவது உனக்கு வந்து ஒரு கதை சொல்கிறேன், சொல்லுங்கள் சாமி அப்படின்னார். இந்த கழுதையை அதோட நிறுத்திட்டார். சொல்லுங்கள் சாமி அப்படின்னார். கௌசிகன் சொல்லிட்டு ஒரு மகா ரிஷிங்க. அந்த ரிஷி வந்து கடும் தவம் செஞ்சார். கடும் தவம் செஞ்சு அவருக்கு சித்தி ஆயிடுச்சு. கடும் தவம் செஞ்சு சித்தி ஆயிடுச்சு. சித்தி ஆன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அப்படி அப்படி காலர் அப்படி தூக்கி விட்டுன்னு போகிறாங்க பாருங்கள், அதை மாதிரி ஒரு மிடுக்காக ஒரு நட வந்தார். பவர் வந்துடுச்சே. அப்போது அவர் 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 நேரம் என்னன்னா, ஒரு கொக்கு மரத்தில் இருந்தது வந்து அந்த கொக்கு வந்து எச்சம் இட்டுதுங்க. அவருக்கு கடுப்பு, நாம் நமக்கு எவ்வளோ ஞானம் வந்திருக்குது, எவ்வளோ புத்தி இருக்குது, ஒரு சாதாரண கொக்கு நமக்கு எச்சமிடுறதான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பார்வை அண்ணாந்து பார்த்தாருங்க. ஐயா, அந்த கொக்கு பஸ்மமாக போயிடுச்சியா, கொக்கு பஸ்மமாக போயிடுச்சு. அவர் வந்து ஆ நம்ம பவர் ஃபஸ்ட்டு பவர் வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு அந்த தெருவில் போனாருங்க. அந்த தெருவில் போகும்போது பசி எடுத்தது. பசி எடுத்த உடனே என்ன பண்ணார், ஒரு வீட்டில் முன்னாடி போயிட்டு பகுதி பிக்ஷாந்தேகின்னு சொல்லிட்டு சாப்பாடு கேட்டாருங்க. அந்த அம்மா வெளியில் வந்து திண்ணையில் உக்காருங்க சாமி, நான் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போச்சு. அந்த அந்த லேடி உள்ளே போகும்போது அந்த அம்மாவோட புருஷன் வந்தாருங்க. புருஷன் வந்த உடனே என்ன பண்ணாங்க, சன்னியாசி அப்படியே விட்டுட்டு புருஷனை சாப்பாடு போட்டு அவரை ஆசுவாசப்படுத்தினாங்க. ஆசுவாசப்படுத்தின உடனே கொஞ்ச நேரம் பொறுத்து வந்தா வந்தாங்க. சாமி, கணவர் வந்தார், அவருக்கு சாப்பாடு போட்டு வரவே தாமதம் ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி அந்த அம்மா கேட்டாங்க. அவருக்கு வந்து பாருங்க கோபமான கோபம்.
என்னை வந்து நான் எவ்வளோ பெரிய சன்னியாசி அப்படின்னு சொல்லி இப்படி பார்த்தாரு. பார்த்த உடனே அந்த அம்மா சொல்லுது, என்னை பார்த்து கொக்குன்னு நினச்சியான்னு சொல்லிட்டு கொக்கை வந்து எரிச்சார. இவருக்கு பசி இல்லை, எதுவும் இல்லை. ஐயோ இந்த அம்மா நான் பாட்டுன்னு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சித்தி வாங்கி எனக்கு பவர் வந்திருக்கு, இந்த அம்மா ஒரு வீட்டில் உக்காந்துன்னு இருக்குதே, எனக்கு எப்படி இது மாதிரி வந்தது, இதுக்கு எப்படி இந்த சக்தி வந்ததுன்னு சொல்லிட்டு, அம்மா சாப்பிடுங்க சாமி. ஐயம்மா எனக்கு சாதம் வேண்டாம், எதுவும் தண்ணி வேண்டாம், உனக்கு இந்த சக்தி எப்படி வந்ததுன்னு சொல்கிறியே அதை மட்டும் கொஞ்சம் சொல்லம்மான்றான். நீ நேராக மிதிலைக்கு போ, மிதிலை வந்து தர்மவியாதர்னு ஒருத்தர் இருப்பார், அவரை போய் பாருன்ன உடனே பரவாயில்ல பெரிய ரிஷி போல தேர்துன்னு சொல்லிட்டு அந்த தர்மவியாதரை பார்க்கறதுக்கு இவர் போனாருங்க. அங்கே போன உடனே ஊரில் யார் தர்மவியாதர் யார் யாருன்னு தேடும்போது, இந்த பார் அந்த மூலையில் போ, அங்கே உனக்கு தெரியும்னும் போது இவர் போகும்போது வா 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 அப்படின்னு ரிஷியே வான்னும்போது முகம் சுளிச்சார். யார்? இந்த கௌசிக ரிஷி முகம் முகம் சுளிச்சார். என்ன அண்ணார்? சா இது மாதிரி அம்மா அமிச்சாங்களா, சரி உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரிஷியை உட்கார வச்சார். ஐயா அவன் ஒரு கசாப்பு கடைக்காரன் ஐயா, அவன் ஒரு கசாப்பு கடைக்காரன் அவன் சொல்லிட்டு கொஞ்சம் இரு, இந்த வேலையை முடிச்சிடுறேன், என் தொழிலை முடிச்சிடுறேன், ஒர்க் is worship அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு உண்டான வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்தாருங்க. எத்தனை கௌசிக ரிஷிக்கு தனக்கு பதில் வரலையே, அதனால் சொல் இப்போ சொல்கிறீங்களா அப்படின்னும்போது முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோ, என்னாவது புருஷன்தான் தெய்வம், புருஷன்தான் தெய்வம், சன்னியாசியெல்லாம் ரெண்டாவது தான் ஃபாலோமி. அதனால தான் சன்னியாசியை உட்கார வச்சுட்டு புருஷனுக்கு சாப்பாடு போட்டுட்டு அப்புறம்தான் சொன்னாங்க பாரு, அது சம்சாரி, அதுதான் கரெக்டு சாமி. அடுத்தது ரெண்டாவது தொழில் தர்மம், அதுக்கு அடுத்தது தாய் தகப்பனார் தான் தெய்வம். அதனால் இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேளு, என்னன்னு, தாய் தகப்பனாரை விட்டுட்டு நீ சன்னியாசியாக வரையா, இது தர்மமாக தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே கௌசிக ரிஷிக்கு வந்து அப்படியே அந்த அளவுக்கு மென்டல் அப்செட் ஆயிடுச்சு. இந்த கதையை அவர் சொன்ன உடனே யார்கிட்ட கேட்டார், அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, சரி சாமி இதுக்கும் கழுதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டார். வா வா, இந்த கழுதை வந்து காலையில் போகும்போது பார்த்த இல்லை? ஆமாம் சாமி பார்த்தேன். என்ன போச்சுன்னா அதை வந்து பொதி சுமந்துன்னு போச்சு. சரி, அதில் என்ன தெரியுமா? அது பூரா அழுக்கு துணி. ஆமாம் சாமி. சரி, வரும்போது என்ன வந்தது? அதுவே வந்தது. அது எப்படி வந்தது? இந்த அழுக்கு துணியெல்லாம் துவைச்சிட்டு அவர் டோபி கொடுத்த போட்டு அமிச்சாரு, வந்துடுச்சு. முதல்ல வந்து அழுக்கு துணி ஏறும்போதும் அது வந்து அதை பற்றி கவலைப்படல. பின்னாடி அது வந்து க்ளீன் பண்ணி வரும்போதும் கவலைப்படல. எனக்கு அந்த கழுதை தான் குரு அப்படின்னு சொன்னார். இப்போது இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, அவர் கேட்ட சத்யநாராயணன் கேட்ட கேள்விக்கு இதுதான். நதி மூலம் ரிஷி மூலம். ரிஷிக்கு வந்து வேற அர்த்தம் கூட சொல்லுவாங்க, அவர் எங்கே பிறந்தார் என்னன்னு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ரிஷி வந்து எப்படி ரிஷியானாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மூலம் கழுதை தான் அப்படின்னு தெரிஞ்சுது. இதில் இன்னொரு கான்செப்ட் சொல்கிறேங்க. அந்த சன்னியாசி சன்னியாசிக்கிட்ட வந்து அவர் கேட்குறாரு, சாமி அதெல்லாம் நீ ச ஞானம் உனக்கு வந்துடுது, சந்தோஷமாக இருக்கிய, அந்த ஹாப்பி, அதாவது மூடு நல்லா இருக்குதே, இதுக்கு நான் எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னு. சந்தோஷம் வேணுமா? ஒரு மணி நேரம் சந்தோஷமாக, ஒரு மணி நேரம் நீ நல்லா தூங்கினியான்னா ஒரு நாள் பூரா சந்தோஷமாக இருக்கலாம். நல்ல சூழ்நிலை, இது மாதிரி இது மாதிரி சூழ்நிலையில் ஒரு மணி நேரம் தூங்கினியானா ஒரு நாள் பூரா சந்தோஷமாக இருக்கலாம். சரி சாமி, ஒரு வாரம் நல்லா இருக்கணும்னு, ஒரு வாரம் சந்தோஷமாக இருக்கணும்னா மகிழ்ச்சியாக சுற்றுலா போயிட்டு வா. சரி சாமி. சாமி மூணு மாதம் மூணு மாதம் மகிழ்ச்சி ம மகிழ்ச்சியாக இருக்கணுமா, திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னார். சாமி சொல்கிறேன் கேளு, முழுசும் கேளு. ஆயுள் பூரா மகிழ்ச்சியாக இருக்கணுமா, உலகத்தோட ஒட்டு ஒட்டு ஒடுகல் எப்படி இருக்கணுமா, உலகத்தில் என்ன இருக்கிறதோ அந்த யதார்த்தத்தை உலகத்திலேருந்து நீ தெரிஞ்சுக்கணும். சாமி எனக்கு இது புரியலையே. உலக நியதி எப்படி இருக்கோ அது பிரகாரம் நீ போகணும். ngப்போல் வலை ஔவையார் சொன்னாங்க பாருங்க, அதை மாதிரி வளைஞ்சு கொடுத்துன்னு போனோம். சாமி நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்று கடைசி இது மட்டும் எனக்கு புரியலையே, வாழ்க்கை பூரா நான் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு சொல்லுங்கள். ஒரு சின்னதாக ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுடைய அடுத்தவங்க கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும். அவங்க கெட்டு போயிட்டாங்க, இப்போ நதி மூலம் ரிஷி மூலத்துக்கு சொல்கிறேன் பாருங்க, அவங்க கெட்டு போயிட்டாங்கன்னா அதுலேருந்து நம்ம நல்லதை எடுத்துக்கணும். சாமி இன்னும் எனக்கு புரியல சொல்லுங்கன்னும் போது சொல்கிறாரு. ஒரு தகப்பன், அவனுக்கு ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்களில் ஒரு பையன் வந்து அவன் அப்பன் வந்து குடிகாரன். வீட்டுக்கு குடிச்சிட்டு வந்தான்னா ஒய்ஃப் இல்லைங்க, பிள்ளைங்களை போட்டு சாத் சாத்துன்னு சாத்துவாங்க. என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி அடி ஒரு நாள் என்ன ஆச்சு, குடிச்சே செத்தாங்க. அவன் நல்லா நல்ல திடகாத்தமாக இருந்தான். குடி குடியை கெடுக்குன்னாங்க பாருங்க, குடிச்சே செத்தான் அவன். அதுலேருந்து அவனுடைய வாழ்க்கையிலேருந்து ரெண்டு பிள்ளைங்க பாடம் படித்தாங்க. அவனுடைய ரெண்டு ஒரு பையன் என்ன பண்ணான், அவன் அப்பன் மாதிரியே குடித்து அவனும் அவன் குடித்த லைஃப்பை அப்படி போயிட்டான். ரெண்டாவது பையன் எப்படி வாழக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சு வாழ்ந்தான்னாரு. நல்லது சாமின்னா, சாமி அந்த ஆள் யார் சாமின்னா, அந்த ரெண்டாவது பையன் நான் தாண்டா அப்படின்னா. இது மாதிரி நல்ல தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். Tilak Sridharan சொல்லி யூடியூப்பில் பாருங்கள். நேரத்தை வந்து நல்லா செலவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.